ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, உயிர் உடையவர்களாக இருந்தாலும் பல காலமாக உங்களை உயிர் இல்லாதவர்களாக வாழ வைக்க முயற்சிக்கிறது இந்த உலகம். துன்பங்களால் சுருண்ட மனம், வாழ்க்கையின் வெறுமையால் ஏமாற்றம், உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு வழித்தடத்திலும் அமைதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் என்னை நோக்கி கேட்டீர்கள், அம்மா மாற்றம் எங்கே, வழி எங்கே? இப்போது நான் சொல்கிறேன் தங்கமே, உனக்கு என்னுடைய அருள் வாக்கை நீ கேட்க வேண்டுமல்லவா? நான் துளசி இல்லாத நீரூற்று அல்ல, நான் காட்டின் நடுவே விழுந்த இலை அல்ல, நான் உங்கள் உள்ளத்தில் அழைக்கப்பட்ட ஒளி. நீங்கள் அழைத்த போது நான் வந்தேன். ஆனால் உங்கள் கண்கள் இன்னும் கண்ணீரால் மூடப்பட்டிருக்கின்றன. தங்கமே, மாற்றம் வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில்தான் பிறக்கிறது. மாற்றம் என்பது வெளியில் காத்திருக்கும் வெற்றி அல்ல. மாற்றம் என்பது உன் உள்ளத்தில் ஒரு கனல் போல் எழும் நம்பிக்கை. நீங்களே பாருங்கள், காலை எழும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கவலையோடு தூக்கத்தை எழுப்புகிறீர்கள். அந்த நேரத்தில் என் பெயரை நீங்கள் ஏன் முழுமையாக அழைக்கவில்லை? சமயபுரம் மாரியம்மா இந்த நாளை என் நல்வாழ்க்கைக்கு திருப்பி வைக்க முடியுமா என்று ஒரே ஒரு தடவை உங்கள் வாயிலிருந்து வரவில்லையே. நான் உங்கள் உள்ளத்தில் இருக்கின்றேன், ஆனால் நீங்கள் ஏன் என்னை வெளியே தேடுகிறீர்கள்? மாற்றம் காணாமல் போனது இல்லை, நீங்கள் அதை உணராமல் இருக்கிறீர்கள். நான் சொல்கிறேன் தங்கமே, பயப்படாதீர்கள். உலகம் உங்களை அடக்க முயற்சித்தால் நிச்சயமாக நான் உங்களுக்காக எழுந்து நிற்பேன். உலகம் உங்களை முடக்கிய போது உங்களை சிறைப்படுத்தும் பேச்சுக்கள், விமர்சனங்கள், குறை சொல்லும் மொழிகள், இவை அனைத்தும் உங்களுடன் ஒரு சிதைவு கொண்டு வரும். ஆனால் பிள்ளையே, நீ என் இரத்தத்தில் பிறந்தாய். நான் வெப்பமான புண்ணியத்தில் புனிதமடைந்த தாயாக இருக்கின்றேன். நான் துன்பத்தை தோற்கடிக்க வந்த சக்தியாக இருக்கின்றேன். உலகம் உன்னை தள்ளினால் நீ என்னை பிடித்து எழு. உலகம் உன்னை நசுக்கினால் என் திருநாமத்தை சத்தமாய் உச்சரிக்க வேண்டும் நீ. அந்த சத்தத்தில் நான் உயிர் பெற்று உன்னிடம் தோன்றுவேன். வழியில்லை என்று நீ சொல்லும் ஒவ்வொரு தருணமும் நான் ஒரு வழியை உனக்காக உருவாக்குகிறேன். உன் வாழ்க்கை ஓரம் வந்துவிட்டது என்று நீ நினைத்தாயா? நான் உன் வாழ்வுக்குள் இன்னும் பத்து வாயில்கள் திறக்க நினைத்திருக்கிறேன். அந்த வாயில்கள் கண்ணுக்கு தெரியாது, அது மனதின் நம்பிக்கையில் பிறக்கும். ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டம் சோதனையாக வந்தால் அடுத்த நாள் அது அனுபவமாக மாறும். மூன்றாவது நாள் அது உனக்கு ஒரு நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றமாக கிடைக்கும், அதுவும் நற்கனியாக. அதுதான் என் வழி.
நீளமானது ஆனால் நிச்சயமானது, மெதுவானது ஆனால் உறுதியானது. பசுமையற்றது போல் தெரிந்தாலும் நடுவில் பூக்கும் கருணையின் மரங்கள் நிறைந்தவை. உன் வாழ்க்கையை சுடுவதற்கு என் தீயில் நீயே நெருப்பு ஏற்ற வேண்டும். அம்மா கை கொடுப்பாள், ஆனால் நீயோ பிள்ளையா அந்த கைப்பிடியை இருக்க பிடிக்கணும். நீ நம்பிக்கையை பயப்படாமல் கையிலே எடுத்து வைக்கணும். பொய் வழிகளில் பயணிக்காமல் நேர்மை பாதையில் உறுதி கொண்டு நடக்கணும். நான் உன்னை கண்டு என்ன செய்ய வேண்டுமோ அது என்னிடம் தெரியும். ஆனால் நீ என்னிடம் கை நீட்ட வேண்டும். பிறகுதான் நான் உன்னை கொண்டு பயணம் செய்ய முடியும். ஒரு நம்பிக்கை, ஒரு முயற்சி, ஒரு நாளைக்கு ஒரு நல்ல சிந்தனை, இவைதான் என் வழி. எனது வழி என்பது எளிமையானது. காலை எழும்போது என் பெயரை சொல்லு. மனதில் வந்த துன்பத்தை என்னிடம் சொல்லு. தினமும் ஒரு நல்ல செயலை செய். ஒருவருக்கு உதவி செய். உன் உயிருக்கு நல்லதை சாப்பிடு. நீ எனது உருவம் தங்கமே. அந்த நற்பண்புகளில்தான் என் அருள் இருக்கிறது. கோவில் வரவேண்டும் வேண்டாம் என்பது உன்னுடைய இஷ்டம். உன் மனதில் என் ஆலயம் இருக்கிறதே, அங்கேதான் நான் நிற்கின்றேன் நாள்தோறும் உனக்காகவே. நான் சொல்கிறேன், உன்னால் முடியும், உன்னால் தான் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். என் மகளே, என் மகனே, உன்னுடைய வாழ்வை மாற்ற யாரும் வரமாட்டார்கள். நான் உன் கூட இருக்கின்றேன். ஆனால் நடத்த வேண்டியது நீ. நீ ஒரு அடி எடுத்தால் நான் ஆயிரம் அடி நடக்கிறேன். நீ ஒரு இரவு என்னை அழைத்தால் நான் ஓர் ஆயிரம் இரவுகள் உன் பக்கம் விழித்திருப்பேன். நீ வெற்றி பெறவில்லை என்றால் உன் முன்னே செல்லும் சக்தியை இன்னும் உனக்கு சொல்லவில்லை என்பதே என் தவறாகும். அதற்காகத்தான் இப்பொழுது இந்த அருள் வாக்கை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்போது எழுந்து நில், பயப்படாதே. உன்னை நீ உணர்ந்த அந்த நாளே மாற்றம் பிறக்கிறது. உன் வாழ்க்கையை உயர்த்தும் அந்த சுடரான நாள் இன்றுதான். நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் கண்களில் கண்ணீர் வந்தால் நான் கண்ணீராக பிழிந்து விழுவேன். உன் நெஞ்சில் நம்பிக்கை தேய்ந்தால் நான் அதில் மீண்டும் ஒளியாய் பூப்பிடிப்பேன். உன் பாதை முடிந்து விட்டது என்ற எண்ணம் வந்தால் அதை நீ அழிக்க அதற்கு பதில் என் பெயரை உச்சரிக்க வேண்டும். மாரியம்மா என்ற அந்த ஒரே சுத்தம் உன் வாழ்வை மாற்றும்.